தமிழகத்தில் போதைப்பொருள் அதிகரிப்பை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் உசிலம்பட்டியில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிகரித்துள்ளதாகவும் அதனை கட்டுப்படுத்த தவறிய ஆளும் திமுக அரசை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் அதிமுக சார்பில் போராட்டம் நடைபெற்றது. உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு நகரச் செயலாளர் பூமா ராஜா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு உசிலம்பட்டி முன்னாள் எம்எல்ஏ மகேந்திரன் கலந்து கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தை துவக்கி வைத்தார். இதில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே,
ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே
எங்கும் ஊழல், எதிலும் ஊழல்,
எங்கும் ஊழல், எங்கும் ஊழல்.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு,
குற்ற செயலில் ஈடுபடுபவர்களுக்கு,
குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு
குற்ற செயலில் ஈடுபடுபவர்களுக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே.
ஒரு குடும்பம் வாழ, ஒரு குடும்பம் வாழ, அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே,
ஒரு குடும்பம் வாழ, ஒரு குடும்பம் வாழ, அனைத்து இந்தியா குடும்பங்களை அழிக்காதே, அனைத்து இந்தியா குடும்பங்களை அழிக்காதே.
அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே, பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
போதைப் பொருள் புழக்கத்தை,
போதைப் பொருள் புழக்கத்தை
கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
போதைப் பொருள் பழக்கத்தை, கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
போதைப் பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்தாத ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
விரட்டி விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு,
போதைப் பொருள் கடத்தவர்களுக்கு,
போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு
போதைப் பொருள் கடத்தவர்களுக்கு
துணையாய் இருக்கும் விடியா ஆட்சியை,
துணையாக இருக்கும் ஆட்சியை,
இருக்கும் விடியா ஆட்சியை.
பொய்யாக இருக்கும் விடிய ஆட்சி.
இளமலை பேரூர் கழகத்தில் பேரூர் கழக செயலாளர் அருமையண்ணன் வாசிமலை அவர்கள் தலைமையிலும் உசிலம்பட்டியில் அத்தனை ரகங்களையும் அத்தனை இடங்களிலும் தங்கு தடையின்றி கிடைக்கின்றது. இந்த போதை வஸ்துக்களை மொத்தமாக ஹோல்சேல் என்று சொல்லக்கூடிய அயல் நாட்டுக்கே அனுப்புவதற்கு அயலக செயலாளர் என்று ஜாபர் அலியை நியமித்து அவர் மூலமாகத்தான் போதை வஸ்துக்கள் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த வஸ்துக்களை கண்டிக்க
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்,
முடிவெட்டுவோம், முடிவெட்டுவோம்,
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்,
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்,
ஒரு நாள் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்,
கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்,
ஒரு நாள் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
வேண்டும் வேண்டும்
வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும்.
வேண்டும் வேண்டும் வேண்டுமா சட்ட ஒழுங்கை பாதுகாத்த
வேண்டுமாடா சட்ட ஒழுங்கை பாதுகாக்க எங்கள் ஆட்சி வேண்டுமாடா?
எங்கள் ஆட்சி வேண்டுமா? எங்கள் தங்கம், எங்கள் தங்கம், எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமா?
எங்கள் தங்கம், எங்கள் தங்கம். எடப்பாடியார் ஆட்சி வேண்டுமா?
வேண்டுமா வேண்டுமா
வேண்டுமா வேண்டுமா?
எங்கள் தங்கம்,
எங்கள் தங்கம்.
வேண்டும் வேண்டும் எங்கள் தங்கம், எடப்பாடியார் ஆட்சி வேண்டும்,
வேண்டும் வேண்டும். எங்கள் தங்கம். எடப்பாடியார் ஆட்சி வேண்டும்.
வேண்டும் வேண்டும் எங்கள் தங்கம், எடப்பாடியார் ஆட்சி வேண்டும்,
வேண்டும் வேண்டும். எங்கள் தங்கம். எடப்பாடியார் ஆட்சி வேண்டும்.
காப்போம் காப்போம் காப்போம், ஜனநாயகத்தை காப்போம், காப்போம் காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்,
ஜனநாயகத்தை காப்போம், காப்போம் காப்போம். ஜனநாயகத்தை காப்போம்.
ஒழிப்போம் ஒழிப்போம்,
ஒழிப்போம் ஒழிப்போம்,
ஒழிப்போம் ஒழிப்போம்,
ஒழிப்போம் ஒழிப்போம்.
தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்போம்.
தமிழகத்தை கிடைக்கிறது.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே மூளை கொடுக்கலாம், மூளை கொடுக்கலாம்.
மூலை முடுக்கெல்லாம், மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது, விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது,
கஞ்சா கிடைக்கிறது, விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்கிறது.
மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக,
போதைப் பொருள் மாநிலமாக,
போதைப் பொருள் மாநிலமாக
போதைப் பொருள் மாநிலமாக
தமிழ்நாடே மாறி போச்சு, தமிழ்நாடே மாறி போச்சு.
தமிழ்நாடே மாறி போச்சு, தமிழ்நாடே மாறி போச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
போதைப் பொருள் மாபியாவோடு
போதைப் பொருள் மாபியாவோடு தொடர்பில் உள்ள
தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
ஆளும் திமுகவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா மற்றும் போதைப் பொருள்,
கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து
பிடியில் இருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்,
கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா மற்றும் போதைப் பொருள்
கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து
பிடியிலிருந்து பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம்,
பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா மற்றும் போதைப் பொருள்
கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து
பிடியிலிருந்து தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம்.
தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம்.
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியில்,
விடியா திமுக ஆட்சியில்
விடியா திமுக ஆட்சியில்
வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ
வாக்களித்த மக்களை வாழ்க்கையோ
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு,
கேள்விக்குறியாச்சு, கேள்விக்குறியாச்சு.
திராவிட மாடல் தம்பட்ட ஆட்சியிலே, திராவிட மாடல் தம்பட்ட ஆட்சியிலே வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ கேள்விக்குறியாச்சு,
திராவிட மாடல் தம்பட்ட ஆட்சியிலே, திராவிட மாடல் தம்பட்ட ஆட்சியிலே வாக்களித்த மக்களின் வாழ்க்கையோ கேள்விக்குறியாச்சு,
வாழ்க்கையோ கேள்விக்குறியாச்சு.
வாழ்க்கையோ கேள்விக்குறியாச்சு.
சீரழியுது, சீரழியுது.
சீரழியே, சீரழியே.
கொலை, கொள்ளை, போதை பொருள்கள், வழிப்பறி உட்பட, வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால்
கொலை, கொள்ளை, போதைப் பொருள்கள், வழிப்பறி உட்பட, வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டால்
தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடே சீரழிந்து,
சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டால்
தமிழ்நாடு சட்டம் சீர்கெட்டால்
தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடே சீரழிந்து.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து அவசியம் என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து அவசியம் என்னாச்சு?
மக்களை ஏமாற்ற,
மக்களை ஏமாற்ற, மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்தி, நாடகம் நடத்தி
மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்தி, நாடகம் நடத்தி வாக்களித்த கையெழுத்தோ
வாங்கிய கையெழுத்தோ குப்பைக்கே போட்டாச்சு.
குப்பைக்கே போயாச்சு. என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
பொய் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்த பின்புற வாசல் வழியே ஆட்சியை பிடித்த விடியா திமுகவே,
பொய் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்த பின்புற வாசலே ஆட்சியை பிடித்த விடியா திமுக ஆட்சி பின்புற வாசலிலேயே
பின்புற வாசல் வழியே ஆட்சியை பிடித்த விடியா திமுகவே,
ஆட்சியை பிடித்த விடியா திமுக
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதிகளை என்னாச்சு?
எங்கும் ஊழல், எதிலும்.